யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
அன்பு வணக்கம். சில உண்மைகளும் சில சாமர்த்தியமான பொய்களும் சேர்ந்ததுதான் நம்முடைய வாழ்க்கை, அப்படிதானே?
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு மனுஷன் எப்போதுமே உண்மையை பேசி வாழ்ந்துட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சரி,
ஏதோ ஒரு சூழ்நிலையில எல்லாருமே பொய் பேச வேண்டிய நிலைமையில தான் இருக்கும்.
உங்களை மாதிரிலாம் பொய் பேச தெரியாது.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் பொய். ஆண்கள் பொய் சொல்றாங்களா பெண்கள் பொய் சொல்றாங்களா அப்படிங்கிற விஷயம் தான் மைய கருத்தாக நம்ம எடுத்துட்டு பேச போற ஒரு விஷயமாக இங்க இருக்கு.
ரொம்ப ரொம்ப டீப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேக்குறீங்க.
அப்படின்னா போய் பேசிதான் ஆகணும் அப்படிங்கிற ஆல்மோஸ்ட் எவ்ரிபடி இந்த பக்கம் almost so good, very nice.
Sir vadacurry
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது என்ன அது?
பட் இதுல உண்மையிலேயே இயல்பாகவே யாருக்கு பொய் அதிகமா வருது? ஆண்களுக்கா பெண்களுக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா இருக்கு.
நம்ம இப்ப பொய் சொல்றோம் அப்படின்னா நமக்கு பொய் பேச அதை சமாளிக்க தெரியாது, நம்ம மாட்டிப்போம். ஆனா அவங்க அதை சமாளிக்கிறதும் நல்லா சமாளிப்பாங்க.
யா யா
இயல்பாகவே ஆண்களுக்கு தான் பொய் பேச வருதா?
ஆரம்பமே ரொம்ப கஷ்டமாப்பா.
இயல்பாகவே பெண்கள் ஜாஸ்தி பொய் சொல்லுவாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா அப்ப பொய்யும் பேசினே இருப்பாங்க.
ஓ, நிறைய பேசுகிற காரணத்தினாலே கொஞ்சம் அதிகமாவும் பொய் பேசுறாங்க.
கண்டிப்பா.
நல்லா இருக்கேன்.
பெண்கள் இயல்பாகவே பொய் பேசுகிறார்கள் என்பதற்கு நீங்கள் வைக்கிற காரணம் என்ன?
பெண்களுக்கு பொய் பேசுறது மட்டும் இல்ல, பொய் கேட்கறதும் ரொம்ப பிடிக்கும்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அவங்க இப்ப ஏதாவது ஒரு சுமாரான பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட போய் நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொன்னா கூட அவங்களுக்கு அது பொய் தான் தெரியும். ஆனாலும் அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பொய் மேல உங்களுக்கு ஒரு சின்ன அப்சஷன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதனாலே அவங்க அதிகமா இயல்பா பொய் பேசுவாங்கங்கறீங்க. வேற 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 என்ன காரணம்?
இயல்பா பொய் வந்து ஆண்களுக்கு நல்லா ஈஸியாவே வரும், முக்கியமா ஹஸ்பண்ட்ஸுக்கு நிறைய வரும். ஓகேவா? அதுல தான் லைஃப் ஓடிட்டு இருக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கேர்ள்ஸ் தான் சார் அதிகமா போய் பேசுவாங்க.
ஓ, கேர்ள்ஸ் தான் அதிகமா போய் பேசுவாங்க. அப்ப இயல்பாகவே பெண்களுக்கு தான் பொய் பேசுறது வருதுங்க.
வந்து ஃப்ரீடம் வந்து இப்போ இருக்க சொசைட்டில கொஞ்சம் கம்மி. சோ வந்து வீட்ல வந்து நிறைய பொய் சொல்லிட்டு தான் வெளியில போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு.
சோ பெண்களுக்கு சூழ்நிலை எப்படி இருக்கிறதுனால இயல்பாகவே பெண்கள் தான் அதிகமா பொய் பேசுறாங்கங்கறீங்க.
கண்டிப்பா.
ஏன் தல உங்களே நீங்க அசிங்கப்படுத்திக்கிறீங்க?
எந்த அளவுக்கு ஆண்கள் பொய் சொல்லுகிறார்கள்?
கேக்கல சத்தமா.
எந்த அளவுக்கு ஆண்கள் பொய் சொல்லுகிறார்கள்?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சிம்பிள் விஷயம், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறது, மொபைல் பில் கட்டுறது, இதெல்லாம் வந்து ருட்டீனாக பண்ணுற விஷயம். ஆனால் நம்ம கட்டியாச்சான்னு கேட்டானா கட்டியாச்சுமாங்க, ஆனால் கட்ட மறந்துருப்பாங்க. அது
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, மறக்க முடியல.
அப்ப இப்படி வரலாம், செட் செட்டா போலாம். வீட்டில் அதிகம் பொய் சொல்லுவது யார், ஆண்களா பெண்களா?
கத்தம்.
Bye bye, tata, good bye.
College முடிச்சு லேட்டாக வருவாங்க. எங்கடா இருக்க அப்படிங்க. பா இப்போதான்ப்பா ஸ்பெஷல் கிளாஸ் இருந்ததுப்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா டீ கடையில் நின்று வெட்டி கதை பேசிட்டு இருப்பாங்க.
அட கன்றாவிய.
வீட்டில் என் அண்ணன் இருக்கான். அவன் என்ன பண்ணுவானா, நானும் அவனும் ஒரே கன்சர்ன்ல தான் ஒர்க் பண்றோம். கேர்ள்ஸ் கிட்ட இவன் தான் போய் பேசியிருப்பான், இவன் போய் யார்கிட்டயும் பேசுறது இல்லை அப்படின்னு நினைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதா போய் சொல்லுவான். அது எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் நான் என்னால வெளில சொல்ல முடியாது.
இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது, அதனால அந்த கோப்பையை அவனுக்கு கொடுக்காதீங்க.
ஓகே, வீட்டில் பெண்கள் என்ன பொய் சொல்றாங்க அப்படி?
பெண்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் போயிட்டு வந்த உடனே அவங்க பாய் ஃப்ரெண்ட்ட பேச முடியாது. அந்த நேரத்தில் ஃபோன் வரும், அவங்க அப்பா அம்மா உட்காந்துருப்பாங்க.
டேய், நம்மளை கெடுக்கிறதுக்கு வெளியூர்காரன் வேணாம்டா, உள்ளூர்காரனே போதும்.
இந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு தெரியாது. ஸோ அவங்க அப்பா அம்மா வந்து நார்மலாக இங்கிலீஷ் தெரியாத அப்பா அம்மா நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த காலத்து ஆட்கள். அந்த நேரத்தில் ஃபோன் வருது, எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க பாருங்க.
எப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்க, அப்படித்தானே?
சாட்டர்டே சண்டே மாயஜர் போலாமா? There's so many work in them, but I'll come tomorrow, okay, no problem. Shop it, what time you can go? அவங்க அப்பா நினைப்பார், பரவாயில்ல பொண்ணு மேனேஜர்ட்ட பேசிட்டு இருக்கு, என்னமா பேசுப்ப நினைப்பார். வச்சு முடிச்சுட்டு அவங்க அப்பா கேட்பார், யாருமா அப்படின்னு. இல்லப்பா ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க ஆஃபீஸ், நாளைக்கு 8 மணிக்கு ஜாப் இருக்கு, உடனே போகணும். சரி படுத்துறமா, நாளைக்கு காலை 8 மணிக்கு வெளியே சாப்பிட்றோம், ஓகேமா, ஓகே பாய் அப்படின்றோம்.
முதல் தடவையா நல்ல விதமா யோசிச்சு
நாங்களும் யோசிப்போம்ல.
பாத்தீங்கன்னா பாய்ஸ்க்கு வந்து ஃப்ரீடம் வந்து அதிகம். அவங்களே வந்துட்டு கால்ஸ் வந்து கேர்ள்ஸ் கிட்ட இருந்து பேரண்ட்ஸ்க்கு முன்னாடி வந்துச்சுன்னா இப்ப யாருமே எடுக்கிறது கிடையாது.
நீ பார்த்த
அப்படி இருக்கும்போது எப்படி பொண்ணுங்களை மட்டும் வந்துட்டு என்னடா சொல்லுடா இங்க மீட் பண்ணலாம்டா எப்படி பேச முடியும் எங்களால?
நியாயமா அந்த பொண்ணு சொல்லுது. உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்றாங்க, உங்க அப்பா அம்மா அங்க உட்கார்ந்திருக்காங்க எதிரில், நீங்க எப்படி பேசுவீங்க? உண்மை பேசிடுவீங்களா?
இல்ல போய் தான் பேசுவோம் சார்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
வெளியே போறதுக்கு நீங்க பொய் சொல்றீங்க, எஜுகேஷனுக்கு ஒரு டூலை யூஸ் பண்றீங்க அப்படின்னு ஒரு வேலிட் பாயிண்ட் அவர் வைக்கிறார். எவ்வளவு பேர் ட்ரூ?
நான் வந்து பாதி போய் பாதி உண்மை சொல்வேன்.
எப்படிடா?
ஹாஃப் டே தான்ப்பா, ஹாஃப் டே நான் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஹாஃப் டே கட் அடிப்பேன்ப்பா அப்படிம்பேன். ஆனா பாத்தீங்கன்னா ஃபுல் டே கட் அடிச்சுட்டு
ஃபுல் டே கட் அடிச்சிருப்பீங்க. வெளியில் போக பொய் சொல்றீங்களா அப்ப வீட்ல?
சார் கண்டிப்பா 70% வந்து நான் வீட்ல பொய் சொல்லிட்டு தான் சார் போயிருக்கேன்.
50ல இருந்து தாண்டி இருக்கு இப்போ.
நடிப்புன்றது உள்ள இல்ல மச்சான், வெளியே அங்கங்க கொட்டி கிடக்குது. நமக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்து எடுத்து லோட் பண்ணிக்க வேண்டியது.
நான் ஃபுல்லாவே பொய் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா வெளில போகணும்னா உண்மையா சொல்லிட்டு போக முடியாதுல்ல சார். சோ கண்டிப்பா நான் வந்து நிறைய பொய் சொல்லியிருக்கேன்.
அப்ப ஒட்டுமொத்த குடும்பமே உங்களை அப்பாவே தான் நினைச்சிருக்கு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பயமா இருந்தது சார். அடுத்தடுத்து எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு தான் மைண்ட திங்க் பண்ணிட்டே இருந்தது.
அடுத்த போய் என்ன சொல்லலாம்?
எஸ்.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியோ வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
இப்போ பொண்ணுங்க பொய் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை மாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்டபனாக இருப்பாங்க மோஸ்ட்லி. மித்தபடி அம்மா அப்பாலாம் ரொம்ப ஈஸியாக சமாளிச்சிடலாம், ரொம்ப பெரிய விஷயமே இருக்காது. சொல்லிட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காகவே ரொம்ப ஸ்டப்பானா அடுத்தடுத்து சாலிடா போய் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டினியூஸா போய் வந்துகிட்டே
கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும். ஒன்ன மாதிரிக்கு 1000 போய் வந்துட்டே இருக்கும்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஓ, அப்போ அம்மா அப்பாவை பொய் சொல்லி அதிகம் ஏமாத்துறது யார்? ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
படிக்கிறவங்க வெளியே காலேஜ்னு போயிட்டா முடிஞ்சு போச்சு. பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி.
மறுபடியும் என்ன போய் சொல்ற?
பொண்ணுங்க வந்து எல்லாருமே நான் சப்போர்ட் பண்றதே வந்து பெண்கள் அதிகமா போய் சொல்றாங்கன்னு தான்.
இல்ல எல்லாருமே ஏமாத்துறாங்கம்மா. என் கேள்வி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கானது.
பெண்கள் தான், பெண்கள் தான். இல்ல உண்மையா சொல்லணும் அப்படின்னா ஷோக்காக இல்ல, நம்ம நேர்மையா பேசணும் அப்படின்னா பெண்கள் தான்.
என்ன இது?
அவர் சொன்ன மாதிரி ஜாஸ்தியா பேசுறோம், அதுக்கே போய் ஜாஸ்தியா வந்துரும். எப்படினாலும் இப்போ உங்ககிட்ட நான் 5 விஷயம் சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு விஷயம் பொய்யா தான் இருக்கும். விஷயம் பொய்யா தான் இருக்கும். அது ஹேப்பன்ஸ்.
உங்களை நம்பி ஷோ வேற நடத்தணுமா? உங்களை நம்பி ஷோ வேற நடத்தணுமா?
இல்ல அதுதானே அதுதானே
நீங்க சொன்ன விஷயம், பொண்கள் தான் அதிகம் பொய் பேசுவாங்க நீங்க. அது
உண்மை.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோட்டை போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அப்போ ஒரு பெண்ணுக்கு வெளி உலகம் தெரியாது அப்படிங்கறத மனசுல வச்சுக்கிட்டே ஒரு ஆண் பொய் சொல்வதற்கு என்ன காரணம்னு கேக்குறேன். வாய், அவ்வளவுதான் என் கேள்வி.
எவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, பொதுவா சொல்லுவா.
கேள்வி.
பெண்களால நம்மளை வந்து எதுவும் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஆணாதிக்கம் தான் காரணம். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்டுப்பாங்க. இன் கேஸ் அதுல ஒரு கான்ஃபிளிக்டே வந்தாலும் அதுல எதுவும் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஆணாதிக்கம் தான் அதுல தெரியும். அது
என்னென்ன சொல்றா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதனால காரணமா இருக்கு.
அதுதான் இரிட்டேட் ஆகுது இதுக்கு மேல. சோ அவர் வந்து அந்த அடுத்து போய் பில்டப் பண்றாங்க அது மேலேயே. இல்ல நான் என்ன சொன்னாலும் தப்பு, நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருந்தாங்கன்னா அது நல்லா இல்ல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இல்ல சார், அவங்கள ஒரு சீல் குத்திடுவாங்கிற அந்த பயம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
சீல் குத்திடுவாங்க.
அதாவது இனிமே ஒரு எது சொன்னாலுமே பொய்யா தான் இருக்கும். லைஃப்ல அப்புறம் பிரச்சனைகள் நிறைய வரும். ஒரு தடவை சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல நல்ல ரீசன்ஸ்க்காக இருந்திருக்கலாம். ஸோ அதை வந்து நியாயப்படுத்துறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பொய் சொன்னா மாட்டிக்கும், ரைட்டா? பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான். ஒரு நாள் இந்த பொய்யால நம்ம மாட்டுவோம், ரைட்டா? ஆனா அது ஏன் தோணவே மாட்டேங்குது?
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்னா நம்ம நினைக்கிறோம் இப்ப இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும், டென்ஷனே இல்ல, இப்போதைக்கு இந்த ப்ராப்ளம் போயிருச்சு, அது அப்புறமா பாத்துக்கலாம்.
Just for the temporary இந்த
solution. Yeah, just for
சரி.
ஆனா எது நடக்கணும்னாலும் நான் பொய் சொல்லுவேன் அப்படிங்கிறது வேற. பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தா பொய் சொல்லுங்க, சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, அது ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல. ஆனா குறைஞ்சபட்சம் அந்த குற்ற உணர்வோடு சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. வர்றேங்க.